பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறை வார்த்தை ஒன்று. யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார்: அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து கேட்கின்றார், என் மகனே, மகளே, நீ பயத்தோடு இருக்கின்றாயா? பயத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாயா? பயம் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றதா? பயத்தினால் உன்னுடைய தூக்கம் இன்மை உன்னுடைய உன்னை வாட்டி கொண்டு இருக்கின்றதா? பயம் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றதா? எதை பார்த்தாலும் பயத்தோடு இருக்கின்றாயா? இருளை பார்த்தால் உனக்கு பயமாய் இருக்கின்றதா? தீயை பார்த்தால் உனக்கு பயமாக இருக்கின்றதா? சில நபர்களை பார்த்தால் உனக்கு பயமாக இருக்கின்ற இருக்கின்றதா? இந்த நாளிலே நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன், அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு தகப்பன். இந்த உலகத்திலே நமக்கு பயம் வரும் பொழுது நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. பாருங்கள், நமது பிள்ளைகள் பரீட்சை எழுவது எழுதுவதற்கு செல்வதற்கு முன்பாக அவர்களுக்குள் ஒரு பயம் இருக்கும். சில பேருக்கு காய்ச்சல் கூட வந்துவிடும். ஏன் தெரியுமா? அவர்கள் எப்படி நான் இந்த பரீட்சையை எழுத போகின்றேன், நான் படித்தும் ஒன்றும் புரியவில்லையே என்கின்ற ஒரு கலக்கத்தோடு இருப்பார்கள். அதே போல் ஒரு இன்டர்வியூக்கு போகக்கூடிய ஒரு நபரை நீங்கள் கேட்டு பாருங்கள், யாராக இருக்கலாம், இந்த உலகத்தில் பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். அந்த இன்டர்வியூக்கு போகும் பொழுது அவர்களுக்குள் ஒரு பயம் இருக்கும். எப்படி நான் பதில் சொல்ல போகின்றேன், எப்படி இந்த நாளிலே நான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு உண்மையிலே பதில் சொல்வேன், அந்த கேள்விகள் எப்படி இருக்கும், எனக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு பயம் இருக்கும். ஆண்டவர் சொல்லுகின்றார், அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ எனக்கு உரியவன், எனக்கு உரியவள் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதே போல் தாய் தகப்பனுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, உண்மையிலே என்னுடைய மகளுடைய வயது அதிகமாகிவிட்டதே, என்னுடைய மகனுடைய வயதும் அதிகமாகிவிட்டதே, ஏன் நல்ல ஒரு திருமண வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கின்ற, உண்மையிலே திருமணம் நடக்குமா என்கின்ற ஒரு பயம் அவர்களுக்குள் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களையும் பார்த்து சொல்லுகின்றார், அஞ்சாதே, உன்னுடைய பிள்ளைகளை நான் மீட்டு கொண்டேன், நீ என உன்னுடைய பிள்ளைகள் எனக்கு உரியவர்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதே போல் பயணம் செய்யும் போது கூட அநேக பேர் ஏரோப்ளேனில் பயணம் செய்வார்கள். அந்த ஏரோப்ளேனில் பயணம் செய்யக்கூடிய வேளையிலே அவர்களுக்குள் ஒரு பயம், உண்மையிலே அந்த இடத்தில் நான் போய் சேர்ந்து விடுவேனாம், நானும் அதிகமாக பயணம் செய்திருக்கின்றேன். அந்த ஏரோப்ளேன் மேலே எழும்பும் பொழுதும் இறங்கக்கூடிய வேளையிலுமே எல்லோரும் அவர்களுக்குரிய கடவுளை தேடுவார்கள், பிதாசுதன் போடுவார்கள். சில பேர் மேலே பார்த்து ஆண்டவரை கடவுளை அவர்கள் நமஸ்காரம் செய்வார்கள். அதே போல் ஒவ்வொருவரும் முஸ்லீம் என்ன செய்வார்கள், அவர்கள் அவர்களுடைய கடவுளை நோக்கி அவர்கள் கூப்பிடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு வகையான ஒரு பயம் மனிதருக்குள் இருக்கின்றது. அதே போல் டிரைவர்களுக்குள்ளும் இருக்கும். அதே போல் வாகன ஓட்டிகள் அவர்கள் எல்லோருக்குமே அந்த ஒரு பயம் இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த ஒரு பயத்தை கொண்டு வருவது சாத்தானுடைய செயல். அந்த பயத்தின் நடுவிலே ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு பயப்பட வேண்டும். அதுதான் ஞானத்தின் தொடக்கம் என்று நீதிமொழிகளில் நாம் வாசிக்கின்றோம். முதல் அதிகாரத்திலே நாம் ஞானம் பெற்றுக்கொண்டோமே என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பயம் மாறி போகின்றது. ஞானம் என்பது அது தந்தை கடவுளுக்கு உரியது. அவர்தான் அந்த ஞானத்தை நமக்கு தர முடியும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாம் ஞானம் பெற்றவர்களாக இருந்து கடவுளுக்கு மட்டும் பயந்து வாழக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், நமது குடும்பமும் ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவர் திருமணமாகி கணவரோடும் பிள்ளைகளோடும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வீட்டில் போய் நான் ஜெபமும் செய்திருக்கின்றேன். அந்த சகோதரி என்னோடு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அவர் சொல்லுவார், ஃபாதர், நான் இரவு நேரம் தூங்கும் பொழுது தினமும் என்னுடைய வீட்டிலே ஒரு உருவம் அங்கும் இங்குமாக நடமாடுவதை பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். அதனால் என்னால் தூங்க முடியவில்லை, என்னால் இந்த வீட்டுக்குள் இருக்கவே முடியவில்லை என்று சொன்னார்கள். அதன் பிறகு நான் அவர்களுக்காக ஜெபித்த பொழுது அந்த நேரத்திலே ஆண்டவர் வெளிப்படுத்திய காரியம் இது ஒன்று, ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவர் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், போய் குருவானவரை பார்த்து நல்லது ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு அவரிடம் இருந்து தீர்த்தத்தை வாங்கி வந்து வீட்டில் தெளிக்கட்டும். ஒரு ஏழு நாட்கள் சனிக்கிழமை ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கட்டும். உண்மையிலே அந்த காரிருள் மாறிவிடும், அவருக்குள் இருக்கக்கூடிய பயமும் மாறிவிடும் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அந்த சகோதரியோடு இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொண்டேன். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அவருக்குள் இருந்த அந்த பயம் மாறியது. இந்த நாளிலும் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, அதே போல் பைபிளில் எவ்வளவோ நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கின்றோம். செங்கடலுக்கு முன்பாக மோயிசன் நிற்கின்றார், இஸ்ரவேல் மக்களும் இருக்கிறார்கள், நாற்பது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த கடலை பார்க்கிறார்கள், அதை கடந்து செல்ல வேண்டும். இன்னொரு புறம் அங்கே இந்த பார்வோனுடைய படை அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றது. அவர்களுக்குள் ஒரு பயம். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னோடு இருக்கின்றேன், உன் கையில் இருக்கக்கூடிய கோலை அங்கு நீட்டு என்று சொன்ன வேளையிலே ஆண்டவர் கூட இருந்து அந்த அற்புதங்களை செய்து செங்கடலை இரண்டாக பிளந்தார். அதே போல் பாருங்கள், யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர் வாக்கு கொடுத்தார். ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிப்பார், அவருடைய சீடர்கள் சிதறடிக்கப்படுவார்கள், பயத்தோடு வாழ்வார்கள். எனவே என் மீதும் நம்பிக்கை கொண்டு இருங்கள், என்னிடமும் ஆண்டவரிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்கின்ற செய்தியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பவரும் நானே என்று சொல்கிறவர் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். எனவே இந்த நாளிலும் உங்களுடைய வலக்கரத்தை இறுக பிடித்திருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் செபிப்போம், அவரிடம் கேட்போம். ஆண்டவரே, இதுவரை பயத்தோடு இருந்தது போதும், பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றும் என்று சொல்லி கேளுங்கள். உண்மையிலே அவர் உங்களை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார். இப்பொழுது சில மணித்துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி ஜெபிப்போமாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. நற்கருணை நாதராய் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுடைய வல கையை பற்றி பிடித்து, அஞ்சாதே உனக்கு துணையாய் இருக்கின்றேன், அஞ்சாதே நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ எனக்குரியவன், நீ எனக்கு உரியவள், நீ உள்ளம் கலங்க வேண்டாம், உள்ளம் அருள வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றுகிறவரே உமக்கு நன்றி அப்பா. அநேக பிள்ளைகள் பயத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பிள்ளைகள் உண்மையிலும் உண்மையுமாக பயத்தினால் மன நோயாளிகளாகவும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பயத்தோடு இருக்கக்கூடிய உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக, உன்னத பலத்தை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தந்தையே, இந்த அருமையான நாளிலே உமது பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, பயத்தோடு இருக்கக்கூடிய உங்களுடைய பயத்தை மாற்றும்படியாக நற்கருணை நாதரை மட்டுமே கண்ணோக்குவோம். அவர் உங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவி எடுத்து மாற்றுவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.